தமிழ் சொந்தங்களே, தமிழ்நாட்டு அரசியலில் மூன்றாவது அணி அமையுமா? இது ஓபிஎஸ்ஆல் நடக்குமா? பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவின் முன்னாள் தலைமை நிர்வாகி ஓபிஎஸ் பாஜகவிற்கு விசுவாசியாக இருந்தார். பாஜக சொன்னதையெல்லாம் கேட்டார். பாஜக நினைத்ததையெல்லாம் செய்தார். பாஜகவை முழுமையாக நம்பினார். அதிமுகவின் சட்ட போராட்டத்தில் பாஜக தனக்கு உதவும் என எதிர்பார்த்தார். இறுதியாக பாஜகவை கெஞ்சும் நிலைக்கு வந்தார். ஆனாலும் மோடியாலும் அமித்ஷாவாலும் ஓபிஎஸ்ஸின் முகம் பார்ப்பதை கூட தவிர்க்கும் நிலை வந்துவிட்டது. ஆகவே தனக்கான வழியை தேட வேண்டிய இடத்தில், தீர்மானிக்க வேண்டிய இடத்தில், அறிவிக்க வேண்டிய இடத்தில் ஓபிஎஸ். கடந்த காலத்தில் அதிமுக ஜானகியா ஜெயலலிதாவா என்று வந்தபோது கட்சி ஜானகி பக்கம் இருந்தபோதும் தேர்தல் மூலம் தனது பலத்தை நிரூபித்து ஜானகியை பலவீனப்படுத்தியே கட்சியை கைப்பற்றினார் ஜெயலலிதா. இன்றைய அதிமுகவின் நிலையும் இதுதான். கட்சியின் பெரும்பான்மையை தன் பிடிக்குள் வைத்துள்ள இபிஎஸ்ஐ தேர்தல் களத்தில் சந்திப்பதன் மூலம் பலவீனப்படுத்தி தன்னை பலமாக மாற்றிக்கொள்வதன் மூலம் மட்டுமே ஓபிஎஸ் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தன்னை தக்க வைத்து கொள்ள முடியும். இதற்கு இயற்கை தந்த வாய்ப்பாக அமைந்திருப்பது விஜயின் தவெக. தனக்கு எதிரான அரசியலை அரசியலால் மட்டுமே வீழ்த்த முடியும். இந்த மையப்புள்ளியில் இருந்துதான் தவெக குறித்து பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆலோசனை சொல்கிறார்.
இதற்கான களத்தை ஓபிஎஸ் அமைப்பாரா? இதனை விஜய் ஏற்பாரா? இது தமிழ்நாட்டு அரசியலில் மூன்றாவது அணியாக அமையுமா? ஓபிஎஸ், விஜய், டிடிவி, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளின் கூட்டணியாக மலருமா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது இடம் அதிமுக பாஜக கூட்டணியா, ஓபிஎஸ் தவெக கூட்டணியா என மாறுவதற்கு அரசியல் களம் இடம் தருமா? சமீப காலமாக ஓபிஎஸ் சந்தித்து வரும் நிகழ்வுகள் அவருக்கு மிக பெரும் பின்னடைவாக தொடர்ந்தாலும் மக்கள் மத்தியில் இதுவே அவருக்கு அனுதாப அலையாக வரும் தேர்தலில் களத்தில் மாறுமா? பாஜக அனைத்தையும் அரசியலாக பார்க்கிறது என்றால் உலகிற்கே அரசியலை கற்றுக் கொடுத்த தமிழினத்தில் வந்த ஓபிஎஸ்க்கு அந்த அரசியல் செய்ய தெரியாமலா போனது? மோடியின் தற்போதைய தமிழ்நாட்டு வருகைக்கு பின் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மையம் கொண்டிருப்பது ஓபிஎஸ் தான் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இந்த நொடி வரை தொடர்கிறது. அவருக்கான சரியான தற்காப்பும் வெற்றிக்கு வழியாகவும் இருப்பது தாவேகாதான் தாவேகாதான் என பஞ்சபட்சியும் சொல்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. விரைவில் மீண்டும் சந்திப்போம்.